ஏற்கனவே கோமதிக்கு சரவணனுக்கும் தங்கமயிலுக்கும் நடுவில் வேற ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. முதல்ல அது என்னன்னு சரி பண்ணணுன்ற ஒரு மன எண்ணம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்க, அடுத்த நாளே அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்க பிரச்சனை இன்னுமே ஜாஸ்தியாக ஆரம்பிக்குது. அதாவது காலையிலேயே வழக்கம் போல சரவணன் கடைக்கு கிளம்பும்போது தங்கமயிலும் முன்னாடியே சரவணன் தன்னை வார்ன் பண்ணது எல்லாத்தையுமே மறந்துட்டு, இல்லை இல்லை மறக்கலை, எல்லார் முன்னாடியும் மறுபடியுமே அவங்க அப்பாவி மாதிரி காட்டுறதுக்காக சரவணன் போகிற நேரமாக பார்த்து அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு அவங்க பின்னாடியே போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆரம்பத்தில் சரவணன் அவங்கள அவாய்ட் பண்ணுற மாதிரி வீட்டை விட்டு வெளியே போயிட்டாலும் அதுக்கப்புறமா அவங்க பின்னாடியே வந்து தொந்தரவு பண்ணுறதை பார்த்துட்டு இருந்த கோவத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தங்கமயில் கிட்ட ரோட்லேயே நின்று சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கையில் இருந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு, இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி சீன் போடுற வேலை வச்சுக்காத, அப்புறம் நடக்கிறதே வேறன்னு திட்டிக்கிட்டு இருக்க. ஆனால் அந்த நேரமாக பார்த்து தான் பாண்டியன் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி பாண்டியன் சரவணன் தன்னோட ஒய்ஃபான தங்கமயில் கிட்ட இப்படி கோவமா அது ரோட்லேயே நின்று நடந்துக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. எல்லாத்துக்கும் மேலே ரோட்டில் இருக்கவங்க முதற்கொண்டு அவங்க ரெண்டு பேரோட சண்டையை பார்த்துக்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு இன்னுமே கோபம் அடைஞ்ச பாண்டியனும் உடனடியாக சரவணன் கிட்டேயோ தங்கமயில் கிட்டேயோ போயிட்டு, முதல்ல வீட்டுக்கு வாங்க, உங்ககிட்ட முக்கியமாக பேசணும்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாரையுமே உட்கார வச்சு, முதல்ல உன் பையன் சரவணனுக்கு என்ன பிரச்சனைன்னு விசாரிச்சு சொல்லு, அவன் இன்னைக்கு என்ன வேலை பார்த்துட்டு வந்திருக்கான் தெரியுமான்னு சொல்ல, உடனே கோமதியும், என்னங்க சரவணன் அப்படி என்ன பண்ணா? டே என்னடா பண்ண? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அப்பா இந்த மாதிரி நானும் தங்கமயிலும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தான் இப்படி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியனும், என்ன நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்களா? கோமதி, இவங்க ரெண்டு பேரும் தெருவில் நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை வீட்டுக்குள்ளே ஒரு ரூம்குள்ளே இருந்துச்சுன்னு நம்ம அமைதியாக இருந்தோம். ஆனால் இப்போ அது தெருவுக்கு வந்து சந்து சிரிச்சுட்டு 4 பேர் நின்று இந்த சண்டையை வேற வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால இதுக்கு மேலேயும் இதை பெருசாக்காம அப்படியே போகிற போக்கில் கடந்து போயிட முடியாது. முதல்ல உன் பையன்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்டு சொல்லுன்னு சொல்ல, உடனே சரவணனும், இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கரெக்டாக பக்கத்தில் இருந்த தங்கமயிலும் கதறி அழுதுகிட்டே, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, இவங்க வேற ஏதோ ஒரு பொண்ணு கூட தொடர்புல இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் இவங்களுக்கு என்னை கண்டாலே பிடிக்கல, என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு மொத்த பழியையும் தூக்கி சரவணன் மேலே போட்டாதான் தனக்கு இந்த மாதிரியான சிம்பத்தியான ஓட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க இப்படி ஒரு கேவலமான விஷயத்த சொல்ல, இதை கேட்டுட்டு அதிர்ச்சி அடைந்த கோமதியும் தங்கமயில வாயை மூடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சரவணன் கோபத்துல என்ன பண்றதுனே தெரியாம பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோமதி சரவணன் கிட்ட, டே என்னடா உன் பொண்டாட்டி உன்னை பத்தி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ ஒரு வார்த்தை கூட பேசாம நின்னுக்கிட்டு இருக்க, அப்ப என்ன இதுதான் உண்மைன்னு சொல்ல வரியான்னு அவங்களுமே சரவணனை சந்தேகப்படுற மாதிரி கேட்க, இதுல கொஞ்சம் கூட தன்னோட பொறுமைய கட்டுப்படுத்த முடியாத சரவணனும் கோவத்தில் கண்ணெல்லாம் செவக்கிற மாதிரி கத்த ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் மட்டும் இவளை பற்றின உண்மையை சொன்னேன் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அதை நம்பவும் மாட்டீங்க, ஏற்றுக்கொள்ளவும் உங்களால் முடியாதுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு தங்கமயிலும் ஐயோ மாமா உண்மையை சொல்லிடுவாங்க போலையோன்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியுமே மற்றவங்க முன்னாடி சிம்பத்தி காட்டுறதுக்காகவே சரவணன் கிட்ட போயிட்டு மாமா மாமா ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ண, இதில் தன்னோட 100% பொறுமையையுமே இழந்த சரவணனும் தங்கமயில தள்ளி விட்டுட்டு உடனடியாக பக்கத்தில் இருந்த ஒரு பூஜாடி எடுத்து அதை தங்கமயிலோட மண்டையிலேயே போடுற மாதிரி போயிடுறாங்க. இதில் அதிர்ச்சி அடைந்த பாண்டியனும் உடனடியாக சரவணனை தள்ளிவிட அந்த பூஜாடி கீழே விழுந்து உடையுது. இதை பார்த்துட்டு கோமதியும் அப்படி என்ன தாண்டா உனக்கு பிரச்சனை, அவள் அப்படி என்ன தாண்டா தப்பு பண்ணா, ஏன் அதை உன்னால் மன்னிக்க கூட முடியாதான்னு கேட்க, உடனே சரவணனும் அதை என்னால் மட்டும் இல்லை உங்களாலையும் மன்னிக்க முடியாதுன்னு சொல்ல, பாண்டியனும் அப்படி என்ன உண்மைதாண்டா அதை சொல்லி தொலையேன்னு சொல்ல, உடனே சரவணனும் இவ நம்ம எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திருக்கா, இவ ஒன்றும் படித்த பொண்ணு கிடையாது, டிகிரி ஒன்றும் முடிக்கல, வெறும் 12வது மட்டும்தான் படிச்சிட்ருக்கா, அது மட்டும் இல்லாமல் இவ என்னை விட 2 வயசு பெரிய பொண்ணுன்னு சொல்ல, இந்த உண்மையை கேட்டுட்டு ஆடி போன சரவணனும் கோமதியும் அதிர்ச்சியில் உரைய மொத்த குடும்பமும் ஷாக்கில் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தங்கமயிலும் ஐயோ உண்மையை சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கதறி அழுதுகிட்டே நடு நடுங்கி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கோமதிக்கோ இந்த உண்மையை ஏற்றுக்கவே முடியல. அதனால அவங்க தலை சுற்றி போய் மயங்கி விழுற லெவலுக்கு போக, இவ்வளோ நேரம் கோபத்தில் கொந்திரிச்சிட்டு இருந்த சரவணனும் தன்னோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்றதை பார்த்த உடனேயே உடனடியாக அவங்கள தாங்கி பிடிச்சி அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாண்டியனும் கண் கலங்கி அழுதுகிட்டு சரவணனோட வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்துக்கிட்டு இருக்க, சரவணனும் தன்னோட வாழ்க்கையோட துக்கத்தை மறந்து கோமதியை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் மொத்த குடும்பமும் கோமதியை பார்த்து என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்க, ஆனால் இந்த பக்கமோ தங்கமயில் தன்னோட வாழ்க்கையே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், இதுக்கப்புறமா பாண்டியனோட குடும்பம் சரவணன் தங்கமயிலோட வாழ்க்கையை பற்றி என்ன முடிவெடுக்க போகிறாங்க? இப்படி ஃபோர்ஜரி பண்ண ஏமாத்தின தங்கமயிலுக்கு ஒரு சரியான தண்டனையை பாண்டியனும் அவங்களோட குடும்பமும் கொடுக்கணும். முக்கியமாக அவங்க இந்த மாதிரி கடைசி நேரத்தில் கூட மொத்த பழையையும் சரவணன் மேலே தூக்கி போட்டதுக்காகவாவது அவங்களுக்கு தரமான தண்டனையாக வீட்டை விட்டே தங்கமயில வெளியேற்றினா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?